அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது நாம் திருவருட்பாவில் சுத்த சன்மார்க்கம் என்ற தலைப்பிலே தொடர்ந்து பயணித்து வருகிறோம். அதில் அடுத்த சிந்தனையாக இந்த ஐயா திருக்காப்பிட்டு கொண்ட பிறகு, ஐயாவின் பார்வை இல்லாமல் ஐயாவின் திருக்காப்பிட்டு கொண்ட பிறகு அவர் எழுதிய பாடல்களை தொகுத்தார்கள். அதை இரண்டு திருமுறையாக பிரித்தார்கள் என்பதை பற்றியும், ஏன் ரெண்டு திருமுறையாக பிரித்தார்கள் என்பதை பற்றியும் கொஞ்சம் சிந்தித்தோம் சென்ற பதிவில். அதில் அந்த தலைப்பு இட்டு எழுதும் பொழுது திருச்சிற்றம்பலம் என்று தலைப்பிட்டு ஐயா எழுதுவது வழக்கம். ஆனால் அது அப்படி இல்லாமல் சிவசண்முக சிவஞான தேசிக திருவடிகளே சரணம் என்று அதில் குறிக்கப்பட்டிருந்தது. அதனால் அந்த பதிப்பை எல்லாம் ஒன்றாக திரட்டி ஐந்தாம் திருமுறை என்று வகுத்தார்கள். ஐந்தாம் திருமுறை என்று வைத்தார்கள். இந்த ஐந்தாம் திருமுறை எல்லாமே அந்த சிவசண்முக சிவஞான தேசிக திருவடிகளே சரணம் என்றுதான் அதில் குறிப்பிடப்படுகிறது. இந்த ஆறாம் திருமுறையில் முதல் திருமுறையில் குறிப்பிட்டது போல திருச்சிற்றம்பலம் என்று குறிப்பிடப்படுகிறது. ஆகையினால இதை தனியாக எடுத்துட்டாங்க. இந்த ஐந்தாம் திருமுறை என்ற ஒரு பகுதியை அதுக்காக தனியாக அதை எடுத்து இதெல்லாம் ஐந்தாம் திருமுறை என்று செய்துவிட்டு அந்த திருச்சிற்றம்பலம்னு எழுதின பகுதியை ஆறாம் திருமுறையாக கொண்டு வந்துட்டாங்க. இப்படி தான் கொண்டு வந்திருக்க வேண்டும் என்பது அதை பார்த்த பிறகு எனக்கு அப்படி ஒரு நோக்கு கருத்து வந்தது. அது சரியா தவறா என்பதை நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். இதான் இருக்கு அதில் பாடலில். சரி, இப்போ முதல்ல திருச்சிற்றம்பலம் என்று குறிப்பிட்டதற்கும் பின்னாலே திருச்சிற்றம்பலம் என்று குறிப்பிடுவதற்கும் ரெண்டும் ஒன்று தானா இல்லை வேறு வேறா என்றும் பார்க்க வேண்டும். ஏன் அப்புறம் இடையில இது மாதிரி செஞ்சாங்க? சிவசண்முக சிவஞான தேசிக திருவடிகளை சரணம்னு போட்டு ஏன் எழுதுனாங்க? அந்த விவரம் நமக்கு தெரியலை. ஆனால் என்னுடைய கருத்து அறிவிலே பட்டபடி என்ன சொல்கிறேன் என்றால், இந்த முதல் திருச்சிற்றம்பலம் என்பது வேறு, இந்த ஆறாம் திருமுறையிலே திருச்சிற்றம்பலம் என்று போட்டிருப்பது வேறொரு நோக்கிலே போட்டிருக்கலாம் என்று நான் கருதுகிறேன். அதையும் உங்கள் பார்வைக்கு வைக்கிறேன். அது சரிதானா என்று நீங்கள் ஒப்பிட்டு பார்த்து கொள்ளுங்கள். இந்த முதல் திருச்சிற்றம்பலம் என்று போடுவது திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம் என்று சொன்னாலே சமய பெரியவர்கள் என்ன சொல்வார்கள்? தில்லையம்பலம் என்று சொல்வார்கள். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம் என்று சொல்வார்கள். இந்த திருச்சிற்றம்பலம் என்பதே தில்லையம்பலம் தான், நடராஜ பெருமான் ஆடுகின்ற அந்த அம்பலம் தான் என்று சொல்லுவார். அதுதான் வழக்கு, அதுதான் வழக்கம். இப்போ ஐயா அந்த தில்லையம்பலவாணர் மீது அளவில்லாத பற்றும் ஈர்ப்பும் இருந்தது அவருக்கு. அவங்க குலதெய்வம் கூட அதுதான் சிதம்பரம் அந்த நடராஜ பெருமான் தான் சொல்கிறாங்க. ஆகையினாலே தான் அவர் போடு கையெழுத்து போடையில் கூட என்ன போடுறாரு? சிதம்பரம் ராமலிங்கம்னு போடுறாரு. ஆகையினால அந்த நடராஜரின் பேரில் இருந்த பற்றுதலின் காரணமாகத்தான் இந்த முதல்ல எழுதின பாடல்கள் எல்லாம் திருச்சிற்றம்பலம் என்று போட்டிருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். சரி, இப்போ பொதுநிலைக்கு வந்துட்டாங்க. இப்போ சமயம் கடந்து பொதுநிலைக்கு வந்துட்டாங்க. இப்போ பொதுநிலை வந்த பிறகு இந்த சமய கடவுள்களை பற்றி பேச வேண்டிய வேலை இல்லை. அவர் பொதுநிலையிலேயே குறிப்பிடலாம். ஆனாலும் அந்த நிலைக்கு வரும்பொழுதும் திருச்சிற்றம்பலம் போடுகிறார். அப்போ அதற்கு என்ன பொருள் என்று நான் நினைக்கிறேன் என்றால், சிற்றம்பலம் என்பது ஒவ்வொரு ஆன்மாவும் சிற்றம்பலம். அது திருச்சிற்றம்பலம் என்பது ஒவ்வொரு ஆன்மாவும் ஒவ்வொரு உயிரையும் இறைவனாக அவர் கருதியதினாலே பின்னாலே அந்த தெளிவோடு திருச்சிற்றம்பலம் என்று குறிப்பிட்டிருக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். இதை உங்கள் அறிவோடு பொருத்தி பார்த்துங்க. முதல் திருச்சிற்றம்பலம் அந்த தில்லை அம்பலவாணர், பின்னாலே ஆறாம் திருமுறையிலே இடுகின்ற திருச்சிற்றம்பலம் ஒவ்வொரு ஆன்மாவையும் ஒவ்வொரு உயிரையும் ஏற்றி துதிக்கின்ற திருச்சிற்றம்பலம் என்று இருக்கலாம் என்று நினைக்கிறேன். இதை உங்களுக்கு கருத்துக்கு வைத்து உங்களுக்கு ஏற்ற வகையிலே அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். மேற்கொண்டு இந்த பதிப்பு திருமுறைகளை பற்றி அடுத்த பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.